om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ நீண்ட நாளாக என்கிட்ட கேட்டு ஒரு விஷயம் இன்னும் நடக்கலன்னு வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? உன்னுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் ஒரே விஷயமாக தானே இருந்தது. உனக்கு நிறைய ஆசைகளும் நிறைய வேண்டுதல்களும் நிறைய பிரார்த்தனைகளும் இருந்தாலும் ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் தினமும் என்கிட்ட சொல்லி இதை எனக்காக செஞ்சு கொடுங்கன்னு கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? அப்படி நீ என்கிட்ட கேட்ட விஷயத்தை இன்னும் சில மணி நேரங்கள்ல சில நொடிகளிலேயே உன் வாழ்வில் நடக்கும்படி செய்ய போகிறேன். அது அத்தனையும் உன் வாழ்வில் நல்லபடியாய் நடந்து நிரந்தர நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் நீ பெறப்போகிறாய் என் செல்வமே. எது உன்னிடம் தொடர்ந்து நிலைக்கும்னு நினைச்சியோ அதுதானே முதல்ல உன்னை விட்டு போச்சு. ஏன்னா அதுதான் வாழ்க்கை நியதியும் கூட. மனிதன் ஆசைப்படுவதையே வேண்டாம் என வெறுத்து ஒதுக்கக்கூடிய சூழ்நிலை எல்லார் வாழ்க்கையிலும் வரும். எல்லா மனிதர்களுக்கும் சில விஷயங்கள் மேல ஆசை இருக்கும், பாசம் இருக்கும். அதை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என துடிப்பார்கள். அது எனக்கு கிடைச்சே ஆகணும்னு பிடிவாதமும் பிடிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அது கிடைச்சிட்டா ஒரு கட்டத்துக்கு மேல அதை வெறுத்து வேணவே வேணாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா மனிதர்களின் வாழ்க்கையிலும் சோதனை காலம் வரத்தான் செய்யும். பிடித்ததை வேண்டாம் என ஒதுக்குவதும், வேண்டாம்னு சொல்லி கிடைச்ச விஷயத்தை ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வதும் மனிதர்களுடைய வாழ்க்கையில சகஜமான ஒண்ணு. வாழ்க்கை எப்போதுமே இப்படிதான் நினைச்சதுக்கு எதிர்மாறாக பல விஷயங்களை தன் வாழ்வில் காட்டும் என் செல்வமே. ஏன்னா இங்கு எதுவுமே யாருக்கும் நிரந்தரம் இல்லை என்பதுதானே நிதர்சனமான உண்மை. பிடித்ததை வெறுக்க வைப்பதும் வெறுத்ததை பிடித்தது என விரும்பி வைத்துக் கொள்வதும் எல்லாருக்கும் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள். உன்னால முடிஞ்சதை முடியாதவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் இடையறாது கஷ்டப்படுபவர்களுக்கும் கொடுத்து உதவுவதென்பது நீ என்னை வணங்குவதை விட மிக நல்ல விஷயம். நீ என்னை வணங்க மறந்தாலும் மறுத்தாலும் பரவாயில்லை, ஆனால் இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் கொடுத்து உதவக்கூடிய நல்ல பண்பை உனக்குள்ள வச்சுக்கோ. அழிவின் விளிம்பில் இருப்பவனை கூட காப்பாத்திடலாம். ஆனா எல்லாமே தனக்கு தான் தெரியும்னு அகங்காரத்தின் உச்சத்தில் இருப்பவர்களை காப்பாற்றுவது கடினம் அல்லவா? உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிஞ்சு நடந்துக்கோ. உன்னுடன் வாழ்பவர்களை புரிந்து கொள்வதற்கு முன்னால முதல்ல உன்னை நீ புரிஞ்சுக்கணும். நீ யாரு, உனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, உன்னுடைய பலம் என்ன பலவீனம் என்ன என்பதை சரியாக தெளிவாக நீ புரிந்து கொண்டால் அதற்கு பிறகு உன் வாழ்க்கையில நீ நினைச்ச காரியங்களை சாதிப்பதென்பதும் சுலபமாக இருக்கும் என் செல்வமே. இது புரியாம உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களையெல்லாம் பார்த்து வாழ்க்கையில வெறுப்பும் சலிப்பும் அடைந்தால் ஒவ்வொரு வாய்ப்பிலும் ஆபத்துகள் இருப்பதை மட்டும்தான் உன்னால பார்க்க முடியும்.
ஒவ்வொரு ஆபத்திலும் கூட நான் சில வாய்ப்புகளை ஒளித்து வச்சிருப்பேன். எல்லா மனிதர்கள் வாழ்க்கையில கெட்டது நடந்தாலும் அந்த கெட்டதிலும் நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமான்னு யோசிக்க பழக வேண்டும். ஆபத்திலும் நல்லதை நீ பார்க்க ஆரம்பிச்சினா நல்லதில் உள்ள ஆபத்தெல்லாம் ஒதுங்கி போய்விடும். நான் சொல்றத உனக்கு புரியுதோ புரியலையோ, ஆனா உன் வாழ்க்கையை நீ வாழும்போது இது எல்லா விஷயங்களும் நிச்சயமாய் உன் வாழ்வில் நடந்தே தீரும். அனைத்தையும் சந்தித்து சமாளித்து வர பழகு என் செல்வமே. சில நேரங்கள்ல நீ சில விஷயங்கள்ல உன்னுடைய லட்சியத்தை சரியாக தான் தீர்மானிக்கிறாய். ஆனால் லட்சியத்தை அடைவதற்காக நீ செய்யக்கூடிய செயல்கள் தான் தவறாக போயிடுது. அதனால எந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சாலும் சரியா திட்டமிட்டு சரியான செயல்களை சரியான முறையில் செய்யப்பார். ஒவ்வொரு செயலையும் நிதானமாக யோசித்து செயல்படுத்து. உன்னிடம் இல்லாததை நினைச்சு கவலை கொள்வதை விட்டுவிட்டு உனக்கு கிடைச்சதை வச்சு திருப்திகரமாக நிறைவாக நிம்மதியாக வாழ ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் என் செல்வமே. உன மனசை போலதான் மற்றவங்களுக்கும் மனசுல வலியும் வேதனைகளும் இருக்கு. உன் வாழ்க்கையை போலதான் மற்றவர்கள் வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்குன்னு எப்போது நீ மற்றவர்களை உன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கிறாயோ அப்போதிலிருந்தே நீ யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டாய். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாக இருந்துவிட மாட்டாய் என் செல்வமே. அப்படிப்பட்ட எண்ணத்தை உனக்குள்ள வரவழைச்சுக்கோ. இங்கு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கு. எல்லா மனிதர்களுடைய மனசுலையும் வலியும் வேதனைகளும் இருக்கதான் செய்யுது. காலம் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் உன்னுடைய லட்சியத்திலிருந்து நீ மாற வேண்டாம். யாரோ ஒருத்தர் உன்னை ஏளனமா பேசுறாங்கன்றதுக்காக நீ பாதியிலேயே தேங்கி நின்று விடக்கூடாது. தொடர்ந்து முன்னேறிப்போ. உன்னை ஏளனம் செய்தவர்கள் உன் பின்னால் வந்து கொண்டே இருப்பார்கள் என் செல்வமே. நீ ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் போது அதை அவர்களால் பொறுக்க முடியாமல் விமர்சனம் செய்யலாம், குறை சொல்லலாம், குற்றம் சொல்லலாம். ஆனால் நீ அதை கண்டுகொள்ளாமல் கடந்து போ. நீ விரும்பாத துன்பமே உனக்கு வரும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா என்ன? நீ எதிர்பார்த்த இன்பமும் உனக்கான சந்தோஷமும் உன் வாழ்வில் வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் நல்லதையே நினைச்சு நல்லதையே செய்யக்கூடிய ஆளாக நீ இரு. எந்த மனிதர்களையும் அவர்களுடைய வசதி வாய்ப்பையும் காசு பணத்தையும் வச்சு அற்பமாய் நினைக்காதே என் செல்வமே. ஏன்னா அவங்களே நாளைக்கு அற்புதமாய் கூட வாழக்கூடும். நீ அற்பமாய் நினைத்தவர்கள் அற்புதமாய் மாறுவதும், அற்புதமாய் நினைச்சு வசதியான மனிதர்கள் மரியாதை கொடுத்தவர்கள் எல்லாம் மிகவும் அற்ப குணத்தோடு நடந்து கொள்வதும் இங்கு இயல்பான ஒன்று. எந்த மனிதர் எப்போது எப்படி மாறுவார்னு சொல்லவே முடியாது. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா தெரிகிறவங்க அல்ப குணத்தோடு இருப்பார்கள். யாருக்கும் உதவ மனசில்லாம எல்லாரையும் ஏமாத்தி காசு பணம் சம்பாதிக்கிறவரா இருப்பாங்க. பார்க்கறதுக்கு மிகவும் ஏழையாகவும் வசதி குறைவாகவும் தெரிபவர்கள் நல்ல மனசோடையும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணத்தோடும் கூட இருப்பார்கள். அதனால் தான் சொல்றேன், எந்த மனிதரையும் அவர்களுடைய வசதியை வச்சு மதிப்பு கொடுக்க வேணாம். அவங்களுடைய நல்ல குணத்துக்கும் செயலுக்குமான மதிப்பையும் மரியாதையும் கொடுன்னு.
அன்பிற்காக இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் ஏங்குகிறார்களே தவிர அந்த அன்பை எத்தனை பேர் மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க? நீ எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை முதலில் நீ கொடுக்கக்கூடிய ஆளாக இரு. நீ விரும்பினது இப்போது உனக்கு நடக்காம போகுதே நினைச்சு வருத்தப்படாத. அதற்கான தகுதியை நீ பெற்று விட்டாய். உனக்கு தகுதியானதும் உன் மனம் விரும்பியதும் நீ ஆசைப்பட்டதும் உன் வாழ்வில் உன்னிடமே வந்து சேரதான் போகுது. வாழ்க்கை இவ்வளவு பிரச்சனையா இருக்கே, இவ்வளவு போராட்டங்களா இருக்கேன்னு கவலைப்படாதே. எந்த போராட்டமும் இல்லை என்றால் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? நீ மகான் போல வாழணும்னு நான் சொல்லல, மனசாட்சிப்படி வாழ்ந்து கொண்டிரு. எல்லா விஷயங்களையும் இனி உனக்கு நல்லதாய் நான் முடிச்சு கொடுப்பேன். எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்னு நீ நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் நடக்க போறதெல்லாம் உனக்கு நன்மையாகவே இருக்கும் என நம்பு. உன் வாழ்வில் நீ நினைத்ததையே, நீ எதிர்பார்த்ததே, நீ ஆசைப்பட்டதே உனக்கு நடத்தி கொடுக்க உன் அப்பன் முருகன் தயாராகிவிட்டேன். இன்னும் சில மணி நேரங்கள் தான் இருக்குது என் செல்வமே. சில மணி நேரத்துல சில நொடிகளிலேயே நீ எதிர்பார்த்ததை என் ஆசீர்வாதத்தோடு பெறப்போகிறாய். இனி உன் வாழ்க்கையில வெறுப்பு என்கிற பேச்சுக்கே இடமில்லாத அளவிற்கு எப்போதும் எல்லாருக்கும் அன்பை கொடு. நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் நான் உன் வாழ்க்கையில நடத்தி முடிப்பேன். வெறுப்பை சொல்வதற்கு தான் வார்த்தைகள் வேண்டுமே தவிர அன்பை சொல்வதற்கு உன் கண்களே போதுமல்லவா? உன் கண்களில் அன்பு நிரம்பி வழியும் அளவிற்கு எல்லா மனிதர்களுக்கும் நல்லதை செய். எப்போதும் யாரோ ஒரு தவறு செஞ்சிட்டாங்கன்றதுக்காக யாரையும் வெறுக்கவும் வேணாம், விட்டு விலகவும் வேணாம். அப்படி ஒரு மனிதர் செய்த தவறை நீ பெருசா நினைச்சு அவங்கள விட்டு விலக நினைச்சீனா அப்புறம் உன் வாழ்நாள் முழுவதும் நீ அதை நினைச்சு வருத்தப்படும்படி அதுவே பெரிய தவறாக மாறிவிடும் என் செல்வமே. மனிதர்கள்னாலே தவறு செய்வதென்பது சகஜமான ஒன்றுதானே. தவறு செய்யக்கூடிய மனிதர்களை நீ அப்படியே வெறுத்து ஒதுக்கிடக்கூடாது. கொஞ்சம் கோபப்படலாம், அவங்க கிட்ட எடுத்து சொல்லலாம். அவங்களுக்கு புரியிற வரைக்கும் நீ கொஞ்சம் தள்ளி இருக்கலாம். ஆனால் மீண்டும் அவர்களுக்கு அதை எடுத்து புரிய வைத்து அவர்களை ஒன்னாய் சேர்ந்து வாழு.